எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இப்போ வெயில் காலமாக இருக்குது இல்லைங்களா? அதனால வந்து இந்த வெயில் டைமில் வந்து என்னென்ன நம்ம வறுத்து காய வச்சு பொடி பண்ணிக்க முடியுமோ அதெல்லாமே இந்த டைமில் நம்ம செஞ்சுக்கணும். வடகம் போகிறதா இருந்தாலும் சரி, இந்த மிளகாத்தூள் அரைக்கிறது, கொத்தமல்லி தூள், இந்த மாதிரி எல்லாம் காய வச்சு அரைக்கிற பொருளுங்க. காய வச்சு எடுத்து வச்சுக்கிற பொருள் எல்லாமே இந்த டைமில் நம்ம செஞ்சுக்கணும். இன்றைக்கி நான் வந்து சாம்பார் மிளகாத்தூள் தான் அரைக்கலாம் அப்படின்ட்டு. இது சாம்பாருக்கு மட்டும் இல்லை, நம்ம கறி குழம்புக்குமே இதுதான் போடுவேன். எல்லா ஐட்டத்துக்குமே நான் இந்த ஒரே மிளகாத்தூள் தான் போடுவேன். நிறைய பேர் கேட்டீங்க அது என்ன மிளகாத்தூள்னு சொல்ல சொல்லி. அந்த மிளகாத்தூள் நான் என்னென்ன போட்டு அரைக்கிறேன் அப்படிங்கிறத மட்டும் நான் காட்டுறேன். அது வறுத்து அரைக்கிறதெல்லாம் நார்மலாக நம்ம எப்பவும் போல் வறுத்து அரைக்கிறது தான். போடுற பொருள் மட்டும் நான் காட்டுறேன், நீங்கள் பார்த்துக்குங்க. ரேஷியோ தெரியணும் இல்லைங்களா, அதுக்காக தான். 1 கிலோ வரமிளகாய் எடுத்துருக்கிறேன். நீங்கள் இந்த மிளகாயும் எடுத்துக்கலாம், இல்லாட்டினா நீங்கள் குண்டு மிளகாய் கூட எடுத்துக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு நம்ம வந்து இது பண்ணிக்கணும். நான் வந்து வரமிளகாயை வறுக்க மாட்டேன். எப்போவுமே வந்து வரமிளகாயை நல்லா வெயிலில் காய வச்சுக்குவேன். காய வச்சு அப்படியே இடிச்சுக்குவேன். வறுத்துலாம் போடுறது கிடையாது. நான் என்னோடய பழக்கத்தை சொல்கிறேன். 1 கிலோவுக்கு 1 கிலோ நாட்டு கொத்தமல்லி எடுத்துக்குவேன். கொத்தமல்லியை வறுத்துக்குவேன். மற்ற ஐட்டம் எல்லாமே வறுத்துக்குவேன். வரமிளகாயை மட்டும் வறுக்க மாட்டேன். நல்லா வெயிலில் மட்டும் காய வச்சுக்குவேன். 1 கிலோ கொத்தமல்லி, 1 கிலோ வரமிளகாய்க்கு 1 கிலோ நாட்டு கொத்தமல்லி எடுத்துக்கிறேங்களா. அதுக்கப்புறம் இது வந்து துவரம் பருப்பு 100 கிராம். இதனுடைய அளவு எல்லாமே நான் வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நான் உங்களுக்கு இப்போ சொல்லும் போது சொல்லிடுறேன், என்னென்ன போடுறேங்கிறத சொல்லிடுறேன். அளவுகளை கீழே கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்குங்க. துவரம் பருப்பு போடுவேன், இது 100 கிராம் போடுவேன். சீரகம் 100 கிராம். அதுக்கப்புறம் மிளகு பாருங்க 100 கிராம். எல்லாமே நான் பேக்கெட்லேயே வாங்கிட்டு வந்துடுவேன். ஏன்னா நம்ம வந்து போட்டு அளந்து போட்டுட்டு இருக்கிறதுக்கு பதிலாக இதுக்கு போட வேண்டிய பொருட்களை பேக்கெட்லேயே வாங்கிட்டு வந்து போட்டுக்குவேன். சீரகம் 100 கிராமு, மிளகு 100 கிராம் போட்டுக்குவேன். அதே மாதிரி உளுந்து, கருப்பு உளுந்து போட்டுக்கலான்னு சொல்லி கருப்பு உளுந்து 100 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். கடலப்பருப்பு 100 கிராமு, வெந்தயம் 50 கிராம் எடுத்து வச்சுருக்கிறேன். பாதி இருந்தால் போதும்னு சொல்லிட்டு 50 கிராம். பச்சரிசி ஒரு 50 கிராம் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் மெயினாக இதில் போடுறது வந்து சுக்கு. சுக்கு வந்து ஒரு 100 கிராம் போட்டுக்குவேன் இதில். அதுக்கப்புறம் மஞ்சள், விரலி மஞ்சள் வந்து ஒரு 100 கிராம் இதில் அந்தாங்க நான் போடுவேன். இது கூட வந்து நிறைய பேர் வந்து கருவேப்பிலை போடுவாங்க. நான் கருவேப்பிலை போடுறதில்ல, வண்டு விழுந்துருன்னு. இது வறுக்கும் போது கல்லுப்பு வந்து கல்லுப்பையும் வறுத்து இது கூட சேர்த்து அரைச்சிக்குவேன். பெருங்காயத்தூளும் கட்டி பெருங்காயத்தூள் போட்டு அரைச்சிக்குவேன். அவ்வளோதான் என்னோடய மெத்தேடு. இது ஒரு செட்டு அப்படியே அரைக்கிறதுக்கு எடுத்து வைக்க போகிறேன்.
அடுத்ததா காஷ்மீரி மிளகாய். இது வந்து தனி மிளகாயை அரைச்சிக்கலான்னு சொல்லி காஷ்மீரி மிளகாயை மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து கிலோ 400 ரூபான்னு சொல்லிட்டு நம்ம செவ்வாப்பேட்டையில் தான் போய் வாங்கிட்டு வந்தேன். இது தனியாக, ஏன்னா நம்ம கடையில் வந்து பாக்கெட்டு காஷ்மீரி மிளகாய் தூள் வாங்கிட்டு வரோம், அதில் கலர் கலந்துட்டாங்கன்னா நமக்கு தெரிய போதா என்ன, அதனால நம்ம மிளகாயாக வாங்கி அரைச்சிக்கலாம் அப்படின்ட்டு இப்போ இந்த ட்ரிப்பு வந்து காஷ்மீரி மிளகாயை வாங்கிட்டு வந்து இதையும் காய வச்சுட்டேன். இப்போ இதையும் கொடுத்து வரமிளகாயாக அரைச்சி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இன்னைக்கு என்னோட டியூட்டி வந்து மிளகாய் அரைக்கிறது தான். இதெல்லாம் வறுத்துட்டு நான் மிளகாயை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். இது வறுக்கிறதுலாம் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, அதெல்லாம் உங்களுக்கே தெரியும். வறுத்துட்டு மிஷினில் கொண்டு போய் கொடுத்து அரைச்சிட்டு வந்துடுறேன். அப்போ நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. ஓகே, இப்போ போய் நான் வறுக்க ஆரம்பிக்கிறேன். இப்போ வறுக்க ஆரம்பிக்கிறேன். இப்போ என்ன நான் வறுக்கிறதுக்கு சொல்ல போறேன்னாக்கா, எப்பவுமே வறுக்கும் போது இந்த மாதிரி வந்து இண்டோலிய பாத்திரம் எடுத்துக்கங்க. அலுமினியம் கிடையாது, இண்டோலிய பாத்திரம்னு சொல்லியிருக்கோம். அந்த வானலை வச்சு வறுத்துக்குங்க. அப்பதான் சூடு வந்து ஒரே ஈவனா இருக்கும். அதுக்காக சொல்றேன். இரும்பு வானலா இருந்தா தூக்கி நம்மளால கொட்ட முடியாது, ஒவ்வொன்றுக்கும் வறுத்து கொட்ட முடியாது. இந்த இண்டோலிய பாத்திரமா இருந்தா நம்மளால தூக்கி கொட்ட முடியும். அதுதான் அதை தான் சொல்லணும்னு நினைச்சேன், வேற ஒண்ணும் இல்லை. இப்போ நான் ஒன்னொன்னா வறுத்துக்கிறேன். நான் இன்னைக்கு வந்து வெண்டைக்காய் குழம்பு வைக்கலாம் அப்படின்ட்டு தான் வந்திருக்கேன். இன்னைக்கு வந்து நம்ம தோட்டத்துல வந்து யானை தந்த வெண்டை, அந்த வெண்டை வந்து நம்ம கலா அக்கா தான் கொடுத்தாங்க. அது போட்டு நல்லா காய் வந்திருக்கு. அதை பறிச்சுட்டு போய் இன்னைக்கு வந்து ஒரு புளிக்குழம்பு வைக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். வாங்க அந்த வெண்டைக்காய் எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டுறேன். இதோ பாருங்க, ஒரு 4 காய் இருந்துச்சுன்னாவே போதும். எவ்வளோ பெருசு இருக்குது பார்த்தீங்களா? இந்த காய் தான் இது. இந்த செடியெல்லாம் இங்கே போட்டிருக்கேன். இன்னும் கொத்துறதுக்கு ஆள் விடல, இனிமேல் தான் கொத்தணும். ஏன்னா வெயில் பயங்கர வெயிலுங்க, அதனாலதான் பயமா இருக்குது கொத்துறதுக்கு ஆள் விடுறதுக்கு. அதனால இந்த காய் இங்க பறிச்சுட்டு காட்டுறேன் நான் உங்களுக்கு. இன்னைக்கு ஒரு சிறப்பான ஒரு காய் வந்து உங்ககிட்ட காட்ட போறேன். அது என்ன காய்னு இப்போ இது பறிச்சுட்டு போய் காட்டுறேன் உங்களுக்கு. ரொம்ப நாளா காய்க்காம இருந்துச்சு அந்த மரம், இன்னைக்கு தான் காய்ச்சிருக்குது. அதனால அந்த மரத்தை போய் முதல்ல பார்த்துட்டு வந்துடலாம். போதும், இந்த காயே போதும். பாத்தீங்களா, ஒரு 4 காய் இருந்தா போதும் நமக்கு வந்து இன்னைக்கு வெண்டைக்காய் குழம்பே வச்சிடலாம். அவ்வளோ பெருசு பெருசா இருக்கும். இந்த மேல மாடி தோட்டம் வச்சிருக்கிறவங்க எல்லாருமே இந்த மாதிரி வந்து யானை தந்த வெண்டையை வந்து வச்சுக்கிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு ஈஸியா உங்களுக்கு வந்து காய் பறிச்சு 4 காயில ஒரு குழம்பு வச்சிடலாம். ஓகே, வாங்க இப்ப அடுத்த காயை போய் இப்ப காட்டுறேன் உங்களுக்கு. நம்ம அத்தி மரத்தை தான் காட்டுறதுக்கு வந்திருக்கேன். இது வந்து நாட்டு அத்தி. இது எங்க தம்பி வாங்கிட்டு வந்து கொடுத்தான். இது 5-6 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சுங்க. இந்த மரம் வச்சு காய்க்கவே மாட்டேன்ருச்சு. நானும் எவ்வளவோ வந்து பேசி பார்த்தேன், என்னென்னமோ பண்ணி பார்த்தேன், காய்க்கவே இல்லை. ஆனா 2 நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தேன், இந்த மரத்துல காயான காய் காய்ச்சிருக்குதுங்க. ஆச்சரியமாகுது. இன்னொன்னு என்னன்னா, அத்தி மரம் எப்பவுமே வந்து அந்த அந்த மரத்துல ஒட்டிக்கிட்டு ஒரு 4 4 காய் வச்சிருக்கோம். ஆனா என்னோட அத்தி மரம் எப்படி காய்ச்சிருக்குன்னு நீங்களே பாருங்களேன்.
திராட்சை கொத்து எப்படி இருக்கும், அது மாதிரி திராட்சை கொத்து மாதிரி அப்படியே கொத்து கொத்தா காய்ச்சிருக்குதுங்க. அப்படியே கொத்தா திராட்சை கொத்து மாதிரியே காய்ச்சிருக்குது. தம்பி எல்லாம் எறும்பேற ஆரம்பிச்சிருச்சுடா. கீழே எறும்பு மருந்து போட்டுடணும்டா, அப்பதான் காய்க்கும், எறும்பு ஏறாம இருக்கும். அப்படியே மரம் ஃபுல்லாவே திராட்சை கொத்து தாங்க. அத்தி மரம் திராட்சை கொத்து எங்க வீட்டுல. அத்தி மரம் சின்ன சின்னதா காய் மரத்துல ஒட்டிட்டு இருக்கும். ஆனா இது வந்து திராட்சை கொத்தாவே தொங்குது. என்ன காய்க்கல காய்க்கலன்னு சொல்லி திட்டினில பாரு, உனக்கு எவ்வளவு காய் காய்ச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அப்படி மரம் முழுக்க காயா இருக்குது. இது வந்து இன்னும் ஒரு வாரத்துல பழுத்துரும். பழுக்கும் போது நான் உங்ககிட்ட காட்டுறேன் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த அத்தி பழத்தை வந்து அப்படியே பழுத்த பழத்தை எடுத்து நல்லா தட்டி தட்டி வெயில்ல காய வச்சு அதை நல்லா மிஷின்ல கொடுத்தாவே அரைச்சு கொடுத்துட்றாங்க. அரைச்சிட்டு அதை வந்து பால்ல டெய்லி நைட்டு படுக்கும் போது ஒரு ஸ்பூன் பால்ல போட்டு அந்த பொடியை போட்டு தேன் போட்டு குடிச்சோமாக்கா ரத்தம் வந்து அதிகமா உற்பத்தி ஆகும் உடம்புக்கு. அந்த பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, கர்ப்பப்பைக்கு ரொம்ப நல்லது. அதனால இது எல்லாத்தையுமே அந்த மாதிரி சேமிச்சு வைக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன். கட்டாயமா சேமிச்சு அது மாதிரி ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு எல்லாத்துக்குமே கொடுக்குறேன் நான். இப்ப நம்ம அத்தி பழம் வந்து அத்தி மரம் வந்து காய்ச்சதுல எனக்கும் ரொம்ப சந்தோஷம், நீங்களும் ரொம்ப சந்தோஷப்படுவீங்கன்னு நான் நினைக்கிறேன் நான். ஓகே, சரி வாங்க போய் குழம்பு வச்சிடலாம், லேட் ஆகுது. இன்னைக்கு வந்து லஞ்ச் வந்து எல்லாம் ரெடி ஆயிருச்சு. நம்ம வெண்டைக்காய் குழம்பு ரெடி பண்ணிட்டேன். இந்த குழம்பு வந்து நான் ரீல்ஸில் இன்ஸ்டா பேஜில் போட்டிருக்கேன், நான் தேவைப்படுறீங்க இதில் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் எப்பவும் போல் சாதம், அதுக்கப்புறம் வெறும் கீரை கடைஞ்சிருக்கேன். கூட வந்து என்ன சட்னிங்க, பருப்பு சட்னி அரைச்ச எனக்கே ஞாபகம் இல்லை பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் நம்ம குச்சிக்கிழங்கு அப்பளம். இது நான் ஒரு ட்ரிப் உங்களுக்கு எப்படின்னு செஞ்சு காட்டுறேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அவ்வளோதான் இன்றைக்கி லஞ்சு வந்து எங்களுக்கு இதுதான் இன்றைக்கி. சரி, எங்கள் வீட்டுக்காருக்கு பரிமாறிட்டு அதுக்கப்புறமேட்டு வீடியோ கன்டினியூ பண்ணுறேன். அடுத்ததாக நம்ம குத்திட்டு இருக்கிறது காஷ்மீரி சில்லி. அதையும் வந்து குத்தி நல்லா கொடுத்து விட்டுறலாம். இப்போ இந்த மிளகா கூட வந்து 1 கிலோ கொத்தமல்லி, வறுத்த கொத்தமல்லி கொட்டிடு அதுலேயே எடுத்து. 1 கிலோ வர கொத்தமல்லி வறுத்துட்டோம். அப்புறம் நம்ம வறுத்த மசாலா சாமானுங்க இது எடுத்து கொட்டிடு. அவ்வளோதான், இங்கே எல்லாமே கொட்டி வறுத்து கொட்டியாச்சு. இப்போ இதை கொண்டுட்டு போய் அரைக்கிறதுக்கு கொடுத்துட வேண்டியதுதான். இந்த பக்கம் வர காஷ்மீரி சில்லி வர மிளகா. அப்புறம் அதுக்கப்புறம் இது வந்து வெறும் கொத்தமல்லி வந்து காய வச்சிருக்கேன், வர கொத்தமல்லி. இது ஒரு டப்பாவில் கொட்டி அமுச்சு விட்ரு. வறுத்த வர கொத்தமல்லி இது. இதில் வேற எதுவுமே சேர்க்க மாட்டேன், வெறும் வர கொத்தமல்லி மட்டும். அவ்வளோதான். அதை எடுத்து இதில் போட்டு.
இப்போ மூணுமே ரெடி ஆயிடுச்சுங்க. ஒன்றில் வந்து வர கொத்தமல்லி, அதுக்கப்புறம் சாம்பார் மிளகாய் தூள், அதுக்கப்புறம் காஷ்மீரி மிளகாய் எல்லாம் அரைக்கிறதுக்கு இப்போ எடுத்துகிட்டு போகிறாங்க. மிளகாத்தூள் ஒரே நிமிஷத்தில் அரைச்சி கொடுத்துட்டாங்க. அது வந்து நம்ம குழம்பு மிளகாத்தூள், இது வந்து காஷ்மீரி மிளகாய்த்தூள். எப்பவுமே கொட்டி வந்த உடனே இந்த மாதிரி வந்து கொட்டி காய வச்சிடணும். காய வச்சுட்டு ஒரு சில்வர் பாக்ஸில் நம்ம வந்து எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா நம்ம பேப்பரில் காய வச்சாலும் அந்த கருப்பாக இருக்கிற இது வந்து ஒட்டிக்கும். அதே மாதிரி பாலித்தீன் கவர்லேயும் காய வைக்கக்கூடாது. அதுக்காக தான் வந்து வந்தது இந்த மாதிரி ஒரு துணியை விரித்து இப்படி துணியில் நல்லா காய வச்சிடணும். இப்போ காய வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கலர் வந்து மாறாது, அப்படியே நல்லா ரெட்டாகவே இருக்கும் உங்களுக்கு. அதுக்கு தான் உடனே காய வைக்கிறது. ஏன்னா மிஷின் சூடாக இருக்குது இல்லைங்களா, அந்த சூடான மிஷினில் போட்டு நம்ம எடுக்கிறதுனால அப்படியே மூடி வச்சோமாக்க அப்படியே கருத்து போயிடும் மிளகாத்தூள். அதுக்கு தான் காய வைக்க சொல்கிறது. இது கொத்தமல்லி. அவ்வளோதாங்க என்னுடைய மிளகாத்தூள் கொத்தமல்லி தூள் அரைக்கிற விதம் இப்படி தான். இதில் வந்து கொஞ்சமாக நம்ம வந்து விளக்கெண்ணெய் வேணாலும் போட்டு நம்ம கலந்து வச்சுக்கலாம். இல்லை வேண்டான்னா கொஞ்சம் உப்பு நான் வந்து அரைக்கும் போதே கல் உப்பு வறுத்து போட்டுக்கிட்டேன். உப்பு போட்டுட்டோமாக்கா சீக்கிரமாக கெட்டு போகாது, வண்டு விழுவாது. அவ்வளோதான். கொஞ்ச நேரம் சூடு ஆறட்டும், அதுக்கப்புறம் எடுத்து சில்வர் பாக்ஸுங்கெல்லாம் போட்டு வச்சுக்கலாம். ஓகே, இன்னைக்கு வந்து மகா சிவராத்திரி இல்லைங்களா, அதனால தான் சாமி ரூம் எல்லாம் நேத்திக்கே எல்லாம் க்ளீன் பண்ணி சாமியெல்லாம் கழுவி எல்லாம் தொடச்சி பாருங்க, எல்லாம் ரொம்ப அழகாக நல்லா நீட்டாக வச்சுட்டேன். எனக்கு இப்போ தான் பார்க்கும் போதே சந்தோஷமா இருக்குது. அவ்வளோதான். இப்போ சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு வந்து இந்த ட்ரிப்பு வந்து சிவராத்திரிக்கு வந்து முழு நேரம் முழிச்சிருக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஒரு கோயிலுக்கு தான் போகலாம் அப்படின்ட்டு இருக்கேன். சிவன் கோயிலுக்கு தான். அங்கே போய் 3 கால பூஜைக்கும் முழிச்சிருந்து நான் வந்து இன்னைக்கு மகா சிவராத்திரியை சிறப்பாக சாமி கும்பிட்டு வரணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். ஏன்னாக்கா சிவராத்திரியிலேயே வந்து ரொம்ப சிறப்பானது இந்த மகா சிவராத்திரின்னு சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன கதை ஒன்று சொல்கிறேன், அது எங்கள் பாட்டி சொல்லுவாங்க அந்த மாதிரி. ஆனால் நான் இது வரைக்கும் ஒரு நாள் கூட நான் வந்து சிவராத்திரிக்கு முழிச்சதே கிடையாது. இதுதான் நான் இப்போ போய் முழிக்க போகிறது தான் ஃபஸ்ட் டைமு. அது என்ன கதை அப்படின்னாக்கா, ஒரு வழிப்போக்கர் வந்து அந்த காட்டு வழியாக வந்துட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு மிருகம் வந்து அவரை வந்து துரத்தி இருக்குது கடி சாப்பிட்றதுக்கு. அப்போ அவர் உயிர் தப்பிச்சா போதும்னு சொல்லிட்டு ஓட்ட ஓட்டமாக ஒடியாந்தவர் ஒரு வில்வ மரத்து மேலே ஏறிறாரு. அது முள்ளா இருந்தா எதுவாக இருந்தாலும் தெரியாம அவர் மரத்து மேலே கட கட கடன்னு ஏறி மேலே ஏறி படுத்துக்கிறாரு. அந்த மிருகம் அந்த இடத்த விட்டே போகாம மரத்துக்கடியிலே இருந்திருக்கு. அப்ப அவர் என்ன பண்ணிருக்காரு, தூங்காம முழிச்சிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மேல இருக்கிற ஒவ்வொரு வில்வ இலையும் பறிச்சு பறிச்சு கீழே போட்டுக்கிட்டே படுத்துட்டு இருந்திருக்காரு மேல, அந்த மரத்து மேல. அப்ப கீழே மரத்துக்கு கீழே வந்து ஒரு சிவலிங்கம் ஒண்ணு இருந்திருக்கு. அவருக்கே தெரியாம அவர் அந்த வில்வத்தை வந்து வில்வ இலையை போட்டு போட்டு போட்டதுனால அவருக்கு வந்து ரொம்ப வந்து சிறப்பாக அவர் காலையில் வந்து விடிஞ்சதும் முழுசாக நைட்டு ஃபுல்லாக அவர் போட்டதுனால விடிஞ்சு சிவன் வந்து விஸ்வரூபமாக அவருக்கு காட்சி அருளி அவருக்கு வந்து ஏதோ சில வரங்கள்லாம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படி வந்து அவரையே தெரியாம அவர் உயிர் தப்பிக்கணுங்கிறதுக்காக அது வில்வ இலைன்னு கூட தெரியாம அவர் பறிச்சு போட்டு கும்பிட்டதுக்கே வந்து அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு பலன் இருக்கும் போது நம்ம எல்லாம் தெரிஞ்சு இன்னைக்கு மகா சிவராத்திரி, இன்னைக்கு சிவனை கும்பிடணும் அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சு நம்ம போய் கும்பிட்டு நம்ம சாமி கும்பிட்டோமாக்கா நமக்கு எவ்வளோ ஒரு சிறப்பு இருக்கும் சொல்லுங்க. அதனால இவ்வளோ வருஷம் கழிச்சு இன்னைக்கு தான் நான் போய் முழிக்கலான்ட்டு இருக்கேன். வாங்க, நான் இன்னைக்கு நம்ம வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு அங்கே போய் சாமி கும்பிடலான்னு இருக்கிறேன். அங்கே போய் என்னால் வீடியோ எடுக்க முடியுமான்னு தெரியல. கொஞ்சம் மட்டும் ஏதாவது ஒரு 2-3 சீனாவது உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். என்ன மாதிரி இடத்துக்கு போயிருக்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் பார்ப்பீங்களா, சரிங்களா? இப்போ வந்து எல்லாமே சிறப்பாக செஞ்சுட்டேன். இதுக்கு மேலே நான் வந்து தீபம் ஏற்றி சாமி கும்பிடணும். அதனால வந்து அது நான் வீடியோ எடுத்துட்டு இருந்தேனாக்கா எனக்கு வந்து மனசு ஒரு நிலையாக இருக்காது. அதனால நான் வந்து விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு கிளம்பும் போது நம்ம பார்க்கலாம், சரியா? ஓகே, அவ்வளோதான். இப்போ சாமியெல்லாம் சிறப்பாக கும்பிட்டு முடிச்சாச்சு. இன்னைக்கு வந்து ஒரு வில்வ இலையாவது நீங்கள் வந்து சாமிக்கு கொண்டுட்டு போங்க கோவிலுக்கு. நான் நம்ம தோட்டத்தில் இருக்கிற வில்வ மரத்துல இருந்து வில்வ மாலை எடுத்து சாமிக்கு வந்து என்கிட்ட இருந்த நம்ம ஃபேமிலியோடு இருக்கிறாரு சிவலிங்கம், அவரை வந்து ஃபேமிலியோட வச்சு அவருக்கு வந்து நான் வில்வத்தால் மாலை கட்டி போட்டிருக்கேன். வில்வம் கொஞ்சமாவது வைக்கணும் இன்னைக்கு, அதனால தான் வச்சுருக்கேன். நான் வந்து இந்த இடைப்பட்ட காலத்தில் வந்து திருச்செந்தூர் போயிருந்தேன். அப்போ வந்து திருச்செந்தூர்லேருந்து வேல் வாங்கிட்டு வந்தேன் பாருங்க. ரொம்ப அழகாக இருக்குது. எனக்கு ரொம்ப ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன் வேல் வாங்கணும் அப்படின்னு. அதனால் எனக்கு தைரியத்தை கொடுக்கறதுக்காக வேண்டி வேல் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதுவும் இன்னைக்கு பூஜையில் வச்சு சாமி கும்பிட்டுருக்கேன். ஏன் பூஜை ரூம் எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள் நீங்களும். ஓகே, நம்ம கிளம்பலாம் இப்போ. வா தம்பி போகலாம்.
நாங்கள் போன கோவிலில் வந்து இந்த கைலாய வாத்தியம் வந்து வாசித்தாங்க. அந்த வாத்தியத்தை கேட்க கேட்க அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எனக்கு அதை கேட்கும் போது என்னையே மறந்து போயிருந்தேன். நீங்களுமே ஒரு வாட்டி கேட்டு பாருங்கள்.
அங்கே கீழே உட்காந்து பார்த்துட்டு இருந்த பையன்கிட்ட இந்த வாத்தியத்தை ஊதுறோம் இல்லைங்களா, அதை கையில் கொடுத்தாங்க அந்த அம்மா. அவனுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு. உடனே அதை வாங்கி பனியன்லாம் அவுத்து வச்சுட்டான். அவுத்து வச்சுட்டு உடனே அதை வாங்கி ஊத ஆரம்பிச்சிட்டான். அவ்வளோ சந்தோஷமாக அந்த பையன் அவங்க கூட சேர்ந்து ஊதுனான். அடுத்ததாக வந்து கலை நிகழ்ச்சியாக பரதநாட்டியம் போட்டிருந்தாங்க. அதையும் உட்காந்து பார்த்தோம். ஒரு 2 குழந்தைங்க, பெண் குழந்தைங்க வந்து நல்லா டான்ஸ் ஆடினாங்க. அடுத்ததாக வந்து நாங்கள் ஏத்தாப்பூரில் இருக்கிற ஈஸ்வரன் கோயிலுக்கு தாங்க போனோம். சாம்பமூர்த்தீஸ்வரர் கோவில், அது சிவன் கோவில். அங்கேயும் போய் பார்க்கலான்னு போனோம். அங்கேயும் பரதநாட்டியம் போட்டிருந்தாங்க. அதையும் பார்த்துட்டு இருந்தோம்.
நம சிவாயம் புகழே நம சிவாயம் புனிதம் நம சிவாயம்.
எத்தனையோ முறை நான் வந்து ஏத்தாப்பூர் போயிருக்கேன். ஆனால் ஒரு முறை கூட நான் வந்து இந்த ஈஸ்வரன் கோயிலுக்கு போனது கிடையாது. ரொம்ப பழமையான கோயில் போல் இருக்குதுங்க. இந்த சிவராத்திரிக்கு தான் நான் போகணும்னு இருக்குது போல் இருக்குது. அதனால் இங்கே இன்றைக்கி போனோடனே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. கோயில் தூண்கள்லாம் பார்க்கும்போது ரொம்ப பழமையான கோயிலாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு கோயிலுக்குள்ளே போனது. கோயிலுக்குள்ளே போனாக்கா சரியான கூட்டமாக இருந்துச்சுங்க கோயிலுக்குள்ளார. அதுக்கப்புறம் கோவிலில் பரவாயில்ல, நம்ம வந்துட்டோம், நம்ம பார்த்துட்டே போகலாம் அப்படின்னு சொல்லி நானும் எங்கள் கொழுந்தனார் ஒய்ஃபும் வந்து அந்த கூட்டத்துலேயும் நின்று நாங்கள் சாமியை தரிசனம் பண்ணிட்டு தான் வந்தோம். ஒரு திருப்திகரமான ஒரு சாமி தரிசனமாக இருந்துச்சு. கூட்டத்தை பாருங்கள் நீங்களே எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு அதுலேயும் பார்த்துட்டு வந்துட்டோம் நாங்கள். இது வந்து கோயிலை விட்டு வெளியில் வந்தோமாக்கா கோயிலை சுற்றி வரோம் இல்லைங்களா, அந்த இடம் தான் இது. இதுவும் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நல்லா காத்தோட்டமாக அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கோபுர தரிசனத்துலேருந்து எல்லாமே பார்த்துட்டு அதுக்கப்புறம் கோவிலேருந்து வெளியில் வந்தோம். அப்போ வந்து நாட்டியம் நடந்துட்டு இருந்துச்சு. நம்ம மாம்பழத்துக்காக கோச்சிட்டு போன முருகருடைய கதை தான் நடந்துட்டு இருந்துச்சு. அதையும் நின்று நிதானமாக பார்த்துட்டு தான் கிளம்பணும் நாங்கள்.
எதற்கு இனி?
ஆறுகால் பூஜை வந்து நடத்துனாங்க நாங்கள் போன இடத்துல. அந்த ஆறுகால் பூஜையும் முடிஞ்சதுக்கப்புறம் மணி 5:30 மணி ஆயிடுச்சுங்க. அங்கே அப்போ வந்து தெருக்கூத்து நடந்துட்டு இருந்துச்சு. சரி அதோட முடிஞ்சது எல்லாமே அப்படின்னு தெருக்கூத்தையும் கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்து நாங்கள் காரில் கிளம்பிட்டோம். நாங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.